வெண்பட்டு போர்த்தியது போன்று எப்போதும் தன் பனி மூடி கிடப்பது இமயமலை. அதன் மிக உயரமான சிகரமான கைலாசமலை சிவபெருமான் வசிக்கும் இடம். அங்கு எப்போதும் கடுங்குளிர் மிகுந்திருக்கும். ஒரு நாள் காலை எப்பொழுதும் போல் சூரியன் தன் ஒளிக்கதிர்களை வீசிக்கொண்டு மெதுவாக தோன்றினான். இயற்கை அன்னை தன் முக்காட்டை விலக்குவது போல் பனியும் மலையினின்று உருகி ஓடியது. இன்பம் தரும் இந்த காட்சிகளையெல்லாம் கண்டு களிப்பெய்தினான் யானை முக கணேசன். இந்த காலை இளஞ்சூரிய ஒளி வீணாகாமல் நந்தவனத்திற்கு சென்று விளையாடலாமே என்று நினைத்தான் அவன். ஆனால் அன்று விளையாடுவதற்கோ தோழர்கள் யாருமே வரவில்லை. கணேசனுக்கு பொழுதே போகவில்லை. மனம் முழுவதும் விளையாடச் செல்வதிலேயே இருந்தது. அக்கலையில் சமைப்பதில் மும்முரமாக இருந்த பார்வதி தேவியை பின்புறமாக அணுகினான். தன் சின்னஞ்சிறு கைகளால் தாயின் முதுகை கட்டிக்கொண்டு, அம்மா, நான் தோட்டத்திற்கு விளையாடப் போகட்டுமா என்று கொஞ்சும் குரலில் கெஞ்சி கேட்டான். சரி, ஆனால் விரைவில் திரும்பி வர வேண்டும் என்று பார்வதி தேவி கூறினார். பாடங்களை படிக்க வேண்டுமே என்று பராசக்தி அனுமதி கொடுத்தாள். சொன்னதுதான் தாமதம். ஒரே பாய்ச்சலாக தோட்டத்திற்கு ஓடினான் அவன். அங்கே மலர்களை பறித்தான். முகர்ந்து வாசனையை ரசித்து மகிழ்ந்தான். பறந்து கொண்டிருக்கும் பல நிற வண்ணத்து பூச்சிகளை துரத்தி கொண்டு ஓடினான். மரங்களின் மீது ஏறினான். சுவை மிகுந்த கனிகளை உண்டு மகிழ்ந்தான். ஆற்றிலே நீந்தினான். அல்லி மலர்களை தலையில் சூடி அழகு பார்த்தான். மானை பிடிக்க விரைந்தான். அந்த பெருவயிரின் முடியுமா? களைத்து போனான். ஒரு மரத்தடியில் வந்து உட்கார்ந்தான். மியாவ் மியாவ். அவன் செல்ல பூனைதான். மெதுவாக நடந்து வந்து அவன் மடி மீது மிக உரிமையோடு உட்கார்ந்து கொண்டது அது. அன்போடு கணேசன் அதை தடவி கொடுத்தான். அவ்வளவுதான். ஒரு குட்டி தூக்கம் போட சொகுசாக படுத்துக்கொண்டு அது கண்களை மூடிக்கொண்டது. பார்த்தான் கணேசன். இந்த அருமையான காலை வேளையில் உறங்குவதா? சரியில்லை. பூனையை எழுப்பினான். ஓரக்கண்ணால் பார்த்தது. ஏன் அனாவசியமாக என்னை எழுப்புகிறாய் என்று தன் மறுப்பை தெரிவிப்பது போல மியாவ் என்றது. இரு இரு, உனக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்கிறேன் என்று நினைத்த கணேசன் அந்த முன்னங்கால்களை பிடித்து தூக்கி நிறுத்தினான். செல்லப்பூனையை பார்த்து கையில் ஒரு கோலை ஏந்தி கொண்டு, நான் இப்போது சொல்லப்போவதை திரும்பி கூறு என்றான். ஒன்றும் புரியாமல் பூனை திரு திருவென்று விழித்தது. மறுகணம் அவன் மடி மீது ஏறி பழையபடி படுத்து உறங்க ஆரம்பித்து விட்டது. தன் கட்டளைக்கு பணிய மறுத்த தன் செல்ல பூனையின் மீது அவனுக்கு கோபம் கோபமாக வந்தது. பூனையை நன்றாக பிடித்து கொண்டான். அதன் முகத்தை தன் விரல்களால் பிராண்டி காயப்படுத்தினான். பூனை அவன் பிடியினின்று நழுவி குதித்தோடி விட்டது. திருப்தியோடு தனக்குத்தானே சிரித்து கொண்டான். தோட்டத்தில் இன்னும் கொஞ்ச நேரம் இங்கும் அங்குமாக திரிந்துவிட்டு வீடு திரும்பினான்.
கணேசனுக்கு பசி வயிற்றை கிள்ளியது. சமையலறைக்கு சென்று அம்மா, உணவு தயாரா என்று கேட்டான். பார்வதி புன் சிரிப்புடன் எல்லாம் தயாராக இருக்கிறது. நீ கை கால்களை அலம்பிக்கொண்டு வா. அதற்குள் நான் என் காயங்களுக்கு மருந்து தடவிக்கொண்டு வந்துவிடுகிறேன் என்றாள். அம்மாவிற்கு காயங்களா? ஒன்றும் புரியவில்லை. அன்னையை நெருங்கி நன்றாக உற்று பார்த்தான். அன்னையின் அழகு முகத்தில் பயங்கரமான கீறல்கள் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். அம்மா, உன்னை இப்படி பிராண்டியது யார்? உடனே சொல். தந்தையிடம் கூறி அந்த கயவனை தண்டிக்குமாறு செய்கிறேன் என்று கோபமாக பேசினான். கணேசனுக்கு மற்றொரு அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. அந்த குற்றவாளி என் அன்பு மகன் கணேசனை தவிர வேறு யாரும் இல்லை என்றாள் பார்வதி. தாய் என்ன கூறுகிறாள்? தலைகால் புரியவில்லை கணேசனுக்கு. அன்னைக்கு நான் துன்பம் இழைத்தேனா? கனவிலும் நடக்காத காரியம். இத்தனை நேரமும் நான் தோட்டத்தில் அல்லவா விளையாடி கொண்டிருந்தேன். ஏதோ ஒரு பொல்லாத பையன் என் மாதிரி வேடம் போட்டுக்கொண்டு இதை செய்திருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டான். இதை உணர்ந்த அன்னை பார்வதி, என் கணேசன் கண்ணே, நீ தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்த போது யாருக்காவது ஏதாவது துன்பம் செய்தாயா என்று கேட்டாள். நான் யாருடனும் சேர்ந்து விளையாடவில்லையே என்றான் கணேசன். நீ உன் செல்ல பூனையோடு விளையாடி அங்கு தீங்கிழைத்தாயா என்று பார்வதி வினவினாள். தன் உத்தரவுக்கு கீழ்ப்படிய மறுத்த அந்த பூனைக்கு நான் தந்த தண்டனையை நினைத்து பார்த்தான் அவன். இதற்கும் அன்னையின் முகத்தில் ஏற்பட்ட கீறல்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? அன்னையே கேட்டான். பார்வதி சிரித்து கொண்டாள். குழந்தாய், நான் உலகத்திற்கே அன்னை என்பது உனக்கு தெரியும் அல்லவா? நானே அல்லவா இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளாகவும் இருக்கிறேன். எனவேதான் நீ எந்த உயிரை துன்புறுத்தினாலும் அது என்னை துன்புறுத்தியதாகவே அமையும் என்றாள் அவள். கணேசனுக்கு இப்போது எல்லாம் புரிந்தது. உண்மையை உணர்ந்து கொண்டான். ஆம், அன்னை பராசக்தியின் கணக்கற்ற குழந்தைகளில் ஒருவன்தான் அவனும். எல்லா குழந்தைகளையும் அந்த அன்னை ஒன்று போலவே நேசிக்கிறாள். துன்பங்களையும் ஒரே மாதிரிதான் அனுபவிக்கிறாள். அன்னையின் முன் மண்டியிட்டு வணங்கினான் கணேசன். அம்மா, இன்று முதல் மனதாலும் செயலாலும் நான் யாருக்கும் எந்த ஒரு ஜீவராசிக்கும் துன்பம் தரமாட்டேன். இது சத்தியம் என்றான். தெய்வ மகன் கணேசன் செய்த இந்த சத்தியத்தை நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் தெய்வ குழந்தைகளாக விளங்க முடியும். எப்போதும் நாம் யாருக்கும் எந்த ஒரு தீங்கையும் செய்யாமல் இருக்க வேண்டும். உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும்.